நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
நடிகைகள் சோனியா அகர்வால் மற்றும் வனிதா விஜயகுமார் இணைந்து மிரட்டும் தண்டுபாளையம் திரைப்படத்தின் ஆடியோ ட்ரெய்லர் லான்ச் பிரசாத் லேபில் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணிக்கு நடைபெற்றது. இந்த திரைப்படத்தின் கதை, திரைக்கதை, வசனம், பாடல் டைகர் வெங்கட். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் துணைத் தலைவர் ஆர் அரவிந்தராஜ், தமிழ்நாடு அரசு திரைத்துறையினர் நலவாரிய உறுப்பினர் திரு மங்கை அரிராஜன், தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இணைச் செயலாளர் திரு சவுந்தர பாண்டியன், திரு என் விஜயரளி, செயற்குழு உறுப்பினர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் பிலிம்பேர் தலைவர் பிஆர்ஓ யூனியன் திரு கிரைம் செல்வராஜ், ஊடகவியலாளர் திரு ரத்னகுமார், காவல்துறை ஆய்வாளர் ஜோலார்பேட்டை திரு பாலாஜி அவர்கள் இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் இந்த திரைப்படத்தின் நடிகர் நடிகைகள் அரசு தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியை அளித்தார்கள்.
டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் வெங்கட் அவர்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும்.
நோ, நீங்க சத்யனா வாங்கண்ணா வாங்க.
ஏன்னா வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆம், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ரெண்டு ஆர்டிஸ்ட் சேர்ந்து, ரெண்டு ஹீரோயின்ஸ், ரெண்டு பேரும் வந்து we have been in the industry, we have a long history of films and fans and எங்க மேல ஒரு இமேஜ் இருக்கு.
அண்ணா லைட்டாக சத்யனா கை மட்டும்ண்ணா. சத்யனா கைண்ணா கைண்ணா. ஓகே ஓகே, லைட்டு ஓகே தான்.
பட் இந்த மாதிரி ஒரு நேட்டிவிட்டியான ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு ராவான ஒரு ஃபிலிம், அந்த கெட்டப்லேருந்து அந்த பர்ஃபார்மன்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்ததுன்னு கண்டிப்பாக சொன்னால் I enjoyed it. ரொம்ப என்ஜாய் பண்ண அந்த ஒர்க் பண்ணும்போது. And we had fun also, நானும் சோனியாவும், because we were laughing last people on earth. அதான் நான் சொன்னேன், நம்ம காமன் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ காமன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்மளை பார்த்து சிரிக்க போகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்னமோ பெரிய ரவுடிஸ் மாதிரி உட்காந்து கொலை எல்லாம் பயங்கர கொடூரமாக இருக்கு அப்படின்ட்டு.
மைக்கை டவுன் பண்ணு கதிர், கொஞ்சம் லைட்டாக எல்லாத்தையும் எல்லாத்தையும் டவுன் பண்ணி விட்றா.
So yeah, I mean like நானும் I am looking forward to watch the film. என்ன ட்ரெய்லர் பார்க்கும்போது எங்கள் போர்ஷன் ஒரு போர்ஷன், அது இல்லாமல் there is a main subject.
உன் கண்ணே தெரிய மாட்டேங்குது.
So part டூக்கான லீடில் நாங்கள் எண்ட்லேயும் வருவோம். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் வந்து நாங்கள் மெயினாக ரெண்டு பேரும் அகெயின் பண்ணுற மாதிரி இருக்கும். So I'm looking forward.
தல தல எனக்கு சுத்தமாக தெரியல, கை தூக்கு தல.
இந்த படம் வந்து கண்டிப்பாக ரீச் ஆகும்னு நம்புகிறேன், the trailer. And yeah, I thank the whole team, music director, the cameraman and Sonia and everybody இந்த டீம் இந்த ப்ராஜெக்ட் பண்ணதுக்கு. கண்டிப்பாக I'm looking forward.
அடுத்த படம் என்ன படம்?
தெரியலங்க, நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன். எது ரிலீஸ்க்கு வரப்போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு சினிமா வந்து ரொம்ப கஷ்டங்க. ஒரு படம் ரிலீஸ்க்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். It takes time. நிறைய படங்கள் வருது. ஸோ கண்டிப்பாக யூல் see me நிறைய டிஃப்ரெண்ட்டான ரோல்ஸ், டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம்ஸு.
கண்டிப்பாக வெரைட்டி இருக்கும்.
சரி மேடம், இது இப்போ செல்விங்கிறது லைஃப் லாங்காவா இல்ல எதுவும் மா- மாற்றம் இருக்குமா? திருமதி.
தமிழ்நாடுக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி இதுதான். I have to catch a flight. கண்டிப்பா நான் சொல்றேன். ஓகே, செல்வி தாங்க.
செல்வியா திருமதி?
ஏங்க?
கோவப்பட்டு ஏதாவது பேசினாரா இல்லை ஜாலியாக இருந்ததா மேடம்?
இல்ல இல்ல அப்படி எதுவும் இல்லை. அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லி. எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் டயலாக் எல்லாமே வந்து. ஸோ அதை நிம்மதியாக கற்றி கொடுத்து ஓகே ஆக்கி வச்சிருக்கான்.
ம்.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த படத்தில் வந்து முக்கியமான அஹ், மக்களுக்கு சொல்ற செய்தி என்ன மேடம்?
இது வந்து ஒரு க்ரைம் த்ரில்லர் மூவி. ஸோ ஏற்கனவே இந்த மூவி தெலுங்கு, கன்னடாவிலே அப்படி சூப்பர் ஹிட்டான ஒரு மூவி. உண்மையான ஒரு இன்சிடென்ட் தான். அதை பேஸ் செய்து தான் இந்த மூவி போகுது. அதுக்கப்புறம் எல்லாமே டைரக்டர் சார் பேசும்.
நன்றி நன்றி மேடம். நன்றி
Thank you so much.
என் பேர் டைகர் வெங்கட்டு. இந்த படத்தோட ப்ரொடியூசர் நான் தான். Story, screen play, dialogues, lyric எல்லாமே நான் தான். என் உயிர் நண்பர் கேடி நாயக்கு, நான் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறோம். கூட ஒரு நல்ல கேரக்டர், ஏசிபி கேரக்டர் இருக்குது. ஸோ அதை நான் ஆக்ட் பண்ணேன்.
சார். இந்த படத்தில் மெயின் கருத்து என்னவா சார் இருக்கும்?
சரி, இந்த படத்தில் ஒரு மெயின் கேரக்டர் வந்து என்னென்னா க்ரைம்ஸ். இது கிரைம் சப்ஜெக்ட், இது crime thriller based on real incidents. என்னென்னா ஒரு சீரியல் கில்லர்ஸோட ஸ்டோரி இது. ஒரு சீரியல் கில்லர்ஸ் எப்படி ஒரு ஒரு தண்ணி கேட்குறதோ இல்லை ஒரு சாப்பாடு கேட்குறதோ எப்படி அதை அவங்க ஒரு ஹியூமனிட்டி காமிக்கிறதுல அந்த கேப்பில் அவங்க எப்படி வேட்டையாடுறாங்க, அவங்க எப்படி ரொம்ப ரொம்ப கோரமாக எப்படி கொல்றாங்க கொல்றாங்க.
சத்தமாக
ஸோ இதை பேஸாக வச்சு கதை. ஸோ இது எதுக்கு அப்படின்னா ஒரு அவேர்னஸ். இந்த படம் பார்த்தப்ப தெரியும் நம்ம நம்ம எவ்வளோ அவேர்னஸாக இருக்கணும். நம்ம நெக்லிஜென்ஸ் இருக்கிறது இப்போது ரொம்பவுமே இம்பார்ட்டென்ட். என்னதான் சிசிடிவி இருந்தாலும், என்னதான் போலீஸ் பாதுகாப்பு இருந்தாலும், நம்மளை நம்ம பாதுகாப்புக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதை எடுத்து சொல்கிறது தான் ஒன்று. இன்னொன்று நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ என்னதான் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுற மாதிரி வேலை செஞ்சாலும், ஸோ நம்மளுக்கு தெரியாத மாதிரி எத்தனை கடமைகள் செய்கிறாங்க அப்படிங்கிறது அது ஒன்று. ஸோ இதெல்லாம் ஒரு பேஸாக வச்சு ஒரு கிரிமினல்ஸுங்களோட ஒரு அவேர்னஸ். அவங்க எவ்வளோ தான் கிரிமினலாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு போலீஸ் கிட்ட மாட்டே தான் ஆகும். அதனால் க்ரை க்ரைம் பண்ணாத நல்லவங்களாக வாழ்கிறது நல்லது அப்படிங்கிறது அவங்களுக்கு கூட ஒரு வார்னிங். ஸோ ஒரு புது கான்செப்ட்டு, ஒரு புது மேக்கிங் ஸ்டைலு, புது ஸ்க்ரீன் ப்ளே. இப்போல்லாம் கண்டென்ட் ஓரியன்ட் சினிமா தான் ஆடியன்ஸ் பார்க்குறாங்க. இந்த ரெகுலர் ஃபார்முலா எல்லாம் போயிடுச்சு. இப்போத்துக்கு ஒரு ஃப்ரெஷ் சப்ஜெக்ட்டு, ஃப்ரெஷ் கண்டென்ட்டு, ஒரு நியூ ட்ரை.
சார். இந்த படத்தில் சோனியா அகர்வால் மேடமும்
மேடம்
விஜய் வனிதா குமார் அம்மா மேடமும் நடிச்சிருக்காங்க. அவங்களோட ரோலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
So இது ஃபஸ்ட்டு டைம் சோனியா அகர்வால் மேடம் இந்த மாதிரி ஒரு மிரட்டலான கேரக்டரில் மிரட்டி இருக்கிறது. வனிதா விஜயகுமார் மேடம் அவ்வளோதான், அவங்க அவங்களும் இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் மிரட்டி இருக்கிறது ரொம்ப ஃபஸ்ட் டைம் இது. ஒரு out of out of reaching ஒரு மேக்ஸிமம் அந்த லெவலை தாண்டி ரெண்டு பேரும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ். ரெண்டு பேரும் லோக்கல் கேங்ஸ்டர்ஸ். ஸோ அந்த கேங்ஸ்டர்ஸ் அவங்க எப்படி ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அது நீங்கள் ஸ்க்ரீன் மேலே பார்த்தா தான் தெரியும். Extraordinary extraordinary performance.
Sir, இந்த படத்தோட ஷூட்டிங் அவுட்டோரா இன்டோரா சார்?
ரெண்டும் இருக்குது சார், அவுட்டோர் இருக்குது, இன்டோர் இருக்குது, எல்லா ஸ்டேட்லேயும் பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய லெவலில் மேக்கிங்.
சாங்லாம் சார், சாங்கும்
சாங் இருக்குது சார், ஒரு சாங் இருக்குது, ஒரு சாங் இருக்குது. அது முமைத் கான் டான்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு சாங்.
நன்றி நன்றி சார், நன்றி சார்.
நன்றி.
சார், இந்த படத்தில் என்ன என்ன ஒர்க் பண்ணியிருக்கேன்?
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் நான் வந்து ஒரு சாங் பாடியிருக்கேன். I think இந்த படத்துலேயே வந்து ஒரு சாங் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சாங் நான் தான் பாடியிருக்கேன். என் பேர் லக்ஷ்மி ஜெய். ஆ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இந்த இந்த மூவியில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு, ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப ஆக்சுவலி வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு. ஆ, படம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் சூப்பராக வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதை நான் பார்க்குறதுக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அண்ட் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மியூசிக் டைரக்டர் ஜிதின் ரோஷன் அவருக்கு ரொம்ப நன்றி. And director cum producer Venkat அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்களாம் தான் எங்களோட இந்த படத்தை வந்து மாஸ் ஹிட் அப்படி பண்ணி கொடுக்கணும். ஸோ thanks எல்லாம். Thank you.
நன்றி நன்றி மேடம்.
வில்லன் நாங்கள் தான் ஹீரோ.
சார் வணக்கம். Arasu Tv சார்பாக வந்து உங்களை பேட்டி கேளுங்க வந்திருக்கோம். இந்த படத்தில் உங்களோட மெயின் கேரக்டர் என்ன சார்?
சார், இந்த படத்தில் நாங்கள் எல்லாருமே ஒரு கேங்ஸ்டர் தான். எங்கள் பரம்பரை பரம்பரையாக.
நேராக அந்த பக்கம் பார்த்து சொல்லுங்கள். நேராக அந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம் பார்த்து.
வணக்கம், என்னோடய பேர் ருக்மணி பாபு. நாங்கள் இந்த தண்டுபாளையம்ல நடித்தது மிகப்பெரிய ஒரு பெருமை. ஏன்னு கேட்டிங்கன்னா, தண்டுபாளையம் ஆல்ரெடி பயங்கரமான ஒரு மெகா ஹிட்டு படம். அந்த படத்தில் எங்களுக்கு இந்த பாட்டு தமிழில் ஒன்றாவது பாட்டில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு நன்றி சொல்கிறோம். இன்றைக்கி இந்த படத்தில் ஒரு மெரி மெயின் கேரக்டர் தான் பண்ணியிருக்கோம். படம் வரப்போ நீங்களே பார்த்தா தெரியும், நல்ல ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்கோம். அதில் கேங் டோட்டலாக ஹீரோவும் நாங்கள் தான், வில்லனும் நாங்கள் தான். படத்தின் எல்லா விஷயங்களும் நல்லா வந்திருக்கு. இந்த டைரக்டர் சார் வாய்ப்பு கொடுத்த எங்கள் டைரக்டர் சாருக்கு நன்றி சொல்கிறோம். இன்னும் கூட நடித்தேன், எனக்கு இந்த படத்தில் நான் நடித்த காரணம் எங்கள் முருகன் சார் தான். இவர் இல்லைன்னா இந்த படத்துக்குள்ள நான் போயிருக்க முடியாது. நல்ல ஒரு டீமில் ஒர்க் பண்ணது ஒரு சந்தோஷம். இன்னும் இந்த படம் தேட்டரில் வந்து எல்லோரும் பார்க்கணும். பார்க்கும் கண்டிப்பாக இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும், தமிழ்நாட்டில் பேசப்படும் அந்த மாதிரி ஒரு படம். இந்த படத்தில் நடிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இசை வெளியீட்டுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
நன்றி நன்றி சார், நன்றி சார்.
Thank you thank you.
இந்த படத்தில் என்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன், உங்கள் நேமு என்ன பண்ணியிருக்கீங்க?
என் பேர் வந்து ஈஸ்வரன் ஆர்டிஸ்ட்டு. ஈஸ்வரன் ஆர்டிஸ்ட்டு. தண்டுபாளையம் வந்து இதுக்கு முன்னாடி மூணு பார்ட் வந்தது இல்லைங்களா? அதில் மெயின் வந்து எங்கள் அப்பா கேரக்டர் மெயினாக பண்ணியிருக்காரு. அவங்க தான் படம் மூணு பா மூணு பார்ட்லேயுமே அவங்க தான் லீடு பண்ணியிருக்காங்க. ஸோ அவரோட பையன் கேரக்டர் தான் இப்போ இதில் நான் பண்ணியிருக்கேன். எங்கள் கேங் எல்லாருமே அவங்களோட வாரிசாக தான் பண்ணியிருக்கோம். அடுத்த லீடுக்கான விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். அந்த படத்தில் ஒரு அடுத்த பார்ட்டுக்கான லீடு கொடுத்துருக்கோம் சார். ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
சார், இது ஃபஸ்ட்டு படமா இல்லை நிறைய படம் பண்ணியிருக்கீங்களா?
ஆ இல்லை சார், நான் வந்து தடையறத்தாக்க, பொல்லாதவன், ஆடுகளம் இதெல்லாம் பண்ணி.
ஃபோன் உங்களுதா?
ஆமாம் சார், பரவாயில்ல.
ஆ, பண்ணிருக்கேன்.
தடையறத்தாக்க பண்ணேன். தடையறத்தாக்கெல்லாம் அருண் விஜய் அருண் விஜய் சார் ஃப்ரெண்டாக பண்ணேன். ஈட்டியில் அதுரா சார் ஃப்ரெண்டாக பண்ணியிருந்தேன். பொல்லாதவன், ஈரம் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன ரோல் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் நமக்கு அடித்தளம். அதுலேருந்து அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து வட்டார வழக்கு போன வருஷம் இந்த வருஷத்துலேயே வட்டார வழக்கில் ஒரு நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன். எனல்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன். இப்போ இன்னும் ஒரு படங்கள் போயிட்டு இன்னும் ரெண்டு மூணு படங்கள் போயிட்டுருக்கு. இது எங்களோட ஆரம்ப கால வளர்ச்சிகள். ரொம்ப நீண்ட வருட பிறகு இப்போ நாங்கள் ஒரு போராட்டத்துக்கு பிறகு இப்போ தான் எங்களுக்கு முதல் முறையாக இப்போ பேட்டி கொடுக்குறதுன்றதெல்லாம் வந்து இப்போது இது ரொம்ப நாள் கனவு இல்லையா? அந்த கனவுகள் எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறிக்கிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தண்டுபாளையம் படத்தில் மூலிமா நம்ம வந்து இன்ட்ரோ கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஹாப்பினஸ்ஸான ஒரு விஷயந்தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலுக்கு வந்து எங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணி எங்களை ஊக்கமிப்பு பண்ணுற உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களோட ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் டீமின் சார்பாக நானும் உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன்.
நன்றி நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி சார். நன்றி Sir.
Thank you sir. என்ன வாய.
ஆஹ் நான் வந்து ஊமை விழிகள் படத்தோட இயக்குனர் அரவிந்த்ராஜ். எனக்கு முதல் படம் வந்து ஊமை விழிகள். ஊமை விழிகள் வந்த காலத்தில் எப்படி ஒரு பரபரப்பாக அது பேசப்பட்டது அப்படிங்கிறது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதற்கு காரணம் அதில் இருந்த தொழில்நுட்ப யுக்திகள். முதல் முறையாக சினிமா ஸ்கோப் அப்படிங்கிறத, ராசியே இல்லாத சினிமா ஸ்கோப்னு சொல்லிட்டு இருந்தது. திரைத்துறையில் இன்னைக்கு வந்து எல்லா படமுமே கொடுக்குற சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கீழே போடுவாங்க சினிமா ஸ்கோப் அப்படின்னு. இப்போ அது தேவையே கிடையாது. ஏன்னா சினிமா ஸ்கோப் இல்லாத படமே கிடையாது. எல்லா படமுமே சினிமா ஸ்கோப். அந்த அளவுக்கு.